திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த நமச்சிவாய பதிகத்திலே நிறைவான பாடல் திருக்கடைக்காப்பு. இந்த பதிகத்தை சொல்லுவதனால் நாம் பெறக்கூடிய பயனையும் ஞானசம்பந்தரினுடைய அருமையையும் அவருடைய பெயரோடு இந்த பதிகத்திலே பதிவு செய்த இந்த பதிகத்தை தந்தது ஞானசம்பந்த பெருமான் என்கின்ற வகையில் பதிவு செய்து தந்த ஒரு அருமையான பாடல் இந்த திருக்கடைக்காப்பு. நந்தி நாமம் நமச்சிவாய நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஆறாவது பாடலில் பார்க்கிற பொழுது மந்தரம்மன பாவங்கள் மேவிய என்று அந்த பாடலில் சொல்லுகிற பொழுது நந்தி நாமம் நமச்சிவாய. அப்போ இதில் அதை சொல்றார், நந்தி நாமம் நமச்சிவாய என்று அழகான இசைத்தமிழால் சொன்ன ஞானசம்பந்தன். அப்ப அந்த சந்தம், சந்தை அப்படின்னா சந்தம், சந்தம் மிகுந்த இசைப்பாடல். அப்ப அந்த சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தர். அப்ப அந்த சந்தம் மிகுந்த இசையோடு தமிழ் ஞான சம்பந்தர் இந்த பாடல்களை தந்திருக்கின்றார் தமிழிலே. இப்படி அருமையாக நம்ம நமச்சிவாய என்ற அந்த ஐந்து எழுத்தினுடைய அருமையை தமிழிலே நமக்கு தந்த ஞானசம்பந்தர் இந்த திருப்பதிகம் வழியாக உணர்த்தியிருக்கின்றார். அப்படி தந்த இந்த திருப்பதிகம் இதை ஒரு பதிகமாக நாம் மந்திரத்தை சொல்லுவதுங்கிறது ஒரு பக்கம், இது பதிகமாக யாரெல்லாம் சிந்தை செய்கிறார்களோ இல்லையா, மகிழ்ந்து சிந்தை மகிழ்ந்து இந்த பதிகத்தை சொல்லணும். யாரெல்லாம் இப்படி ரொம்ப மகிழ்ச்சியோடு இந்த பதிகத்தை சொல்லுகிறார்களோ அவர்கள் எல்லாருமே இந்த ஆணவ பந்தத்திலிருந்து விடுபடுவர். நிச்சயமாக நமக்கு இந்த பாசக்கட்டுன்னு இருக்கிற இந்த அறியாமையாகிய ஆணவம், இந்த பந்தம் நீங்கும். அப்புறம் அந்த பந்தம் நீங்குவதற்கு உரிய தகுதியை இந்த பதிகத்தை மகிழ்ச்சியாக சிந்தையோடு சொல்லுபவர்களுக்கு பெற முடியும். இந்த தகுதி அவர்களுக்கு கிடைக்கும் என்பதை இந்த பாடல் வழி நமக்கு ஞானசம்பந்த பெருமான் சொல்றார். ஏன்னா இந்த பதிகம் முழுவதிலுமே உள்ள கருத்துக்களை பார்த்தோம். முதல் பாடல்லையே காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க சொல்லுதல் அப்படிங்கிறத பார்த்தா சிந்தையால் மகிழ்ந்து அப்படிங்கிற வார்த்தையில அந்த கருத்து நமக்கு அமைகிறது. நம்புவார் அவர் அப்படிங்கிறப்போ அதை நான் உள்ளத்திலே உறுதியோடு சொல்லுதல், நெக்குள் ஆர்வம் மிகுந்து சொல்லுதல் இல்லையா. அப்படியெல்லாம் சொல்லுகின்ற பொழுது என் சொல்லால் நயம் வந்து சொல்லுதல், அப்படியெல்லாம் இதை சொல்லுகின்ற பொழுது அவர்களுக்கு யம பயம் இருக்காது.
எவ்வளவு பெரிய பாவத்தை செய்தவர்களானாலும் இனி அந்த பாவ சிந்தனையே அவர்களுக்கு இருக்காது. அவர்கள் நல்ல இணக்கத்தோடு வாழ்வர் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் அவ்வாறு நமச்சிவாயத்தை சொல்லி சிறப்பு பெற்ற ராவணன் அதை 8வது பாடலில் காட்டினார். 9வது பாடலிலே அவர் தேடி நின்ற பொழுது, செருக்கோடு தேடி நின்ற பொழுது அகப்படாத அந்த எம்பெருமான் இந்த நமச்சிவாயத்தை அவர்கள் சொல்லி வந்து நிற்கின்ற தன்மையிலே அவர்களினுடைய அந்த பாங்கு எவ்வளவு அருமையாக அமைகிறது என்பதை அவர்களும் முதலிலே அலமந்து இருந்தாலும் அடுத்து உணர்ந்து இந்த நமச்சிவாயத்தை ஓதி நின்றார்கள் என்று காட்டியிருக்கிறார். ஆக இப்படியெல்லாம் இந்த நமச்சிவாயத்தை யாரெல்லாம் சொல்லுகிறார்களோ அவர்களோடு நாமும் இணங்கி நின்று யமபயத்திலிருந்தும் விடுபட்டு சிந்தை மகிழ இதனை ஓதி எல்லா ஆணவ அறியாமை கட்டிலிருந்தும் விடுபட்டு எம்பெருமானுடைய திருப்பாதத்தை அடையக்கூடிய அந்த தகுதியை பெறுவோம். அவ்வாறு எல்லா செல்வமும் பெற்று இந்த இகத்திலே இந்த உலகத்திலே சிறப்பான பேரும் பரத்திலே எம்பெருமானுடைய திருவடியையும் பெறுவதற்கு துணை நிற்கின்ற இந்த பதிகமானது நமக்கு சிந்தனைக்கு அமைந்தது என்பது உண்மையிலேயே குருவருளாலும் திருவருளாலும் அமைந்தது. அந்த வகையில் திருவருளுக்கும் குருவருளுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லி இந்த பதிக சிந்தனையை இந்த அளவிலே நிறைவு செய்து கொள்வோம். திருச்சிற்றம்பலம்.